நல்ல பெரிய ஜிலேபி ஒன்று பாருங்கள் அடுத்த ஒரு ஜிலேபி ஒன்று இன்னைக்கு ஜிலேபி ஃபுல்லாக நல்லா போட்டது போட்டு அது நல்லா கிடச்சி சிலை மேகம் கம்மிக்கிட்டு கிட்டு கிடக்கவும் என்கிட்ட மழை வேறு பேச்சு அதனால மேகம் நல்லா மேக கம்மலாக இருக்கும் சிலேபி நல்லா போடும்போது பெருசு பெருசாக தான் எங்கள் கைஸ் அம்புட்டும் பார்த்தாலும் நல்லா முரட்டு மொட்டாக கிடச்சிச்சு ரைஸ் பாருங்கள் ரைஸ் அதை எங்கடா இங்கே பாருங்கள் ரைஸ் அடுத்து ஒரு மீன் தாச்சு இப்போ என்னதுடா இங்கே பாருங்கள் ரைஸ் அடுத்து ஒரு டபுள் நல்லா நல்ல நார்மலான நாளை அடுத்து இங்கே பாருங்கள் ரைஸ் போட்டது மூலம் நல்லா பெரிய பெரிய கிரேவியாக கிடைக்கிது அதை தான் நீட்டை விடலை ரைஸ் இங்கே பாருங்க காய்ஸ் எங்கடா இங்கே அப்பா நேருக்கு நேரம் வருது அடேம் ஜாமீன் அடேங்கப்பா இங்கே பாருங்க காய்ஸ் டபுள் அடுத்த ஒரு டபுள் நமக்கு எதாவது காய்ஸ் நீங்கள் போட்டது மட்டும் டவுள் டவுலாக கிடைக்கும் காய்ஸ் காய்ஸ் பார்ப்போம் அடுத்து இங்கடா இங்கே பாருங்க காய்ஸ் ராக்கெட்டு போக்கு அடேங்கப்பா ஓகே காய்ஸ் அடுத்து என்ன அடா இங்கே பாருங்க காய்ஸ் அடுத்து ஒரு டபுள் நமக்கு சாடே காய்ஸ் உங்களுக்கு போட்டேன் போட்டேன் டபுள் ஓகே காய்ஸ் வெயிட் பண்ணுங்க பார்ப்போம் அடுத்து அடேங்கப்பா இங்கே பாருங்க காய்ஸ் ராக்கெட்டு தான் எங்கே போய் வருதுன்னு பாருங்க பெரிய ஃப்ரீஜிலேயே பேகண்ட்டு இழுக்க முடியல அடுத்து வெயிட் பண்ணுங்க எங்கே உது அட இங்கே பாருங்கள் காய்ஸ் நமக்கு டபுள் வேறு அந்த டவுள் டபுளாக கிடைக்கிது காய்ஸ் இருங்க காய்ச்சு அடேங்காப்பா இங்கே பாருங்கள் காய்ஸ் முரட்டு ஜிலேபி எங்கிட்ட அம்பிட்டு அங்கிட்ட அங்கேட்டு கொடுத்துட்டு போகுது காய்ஸ் பாருங்க காய்ஸ் அடுத்து பெரிய ஜிலேபி ஒரு ஜிலேபி ஜிலேபின்னு வந்தது கடிச்சிருக்கு அதில் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்துட்டு போயிருக்கா ரெண்டுமே மாட்டிக்கிட்டா பாருங்கள் காய்ஸ் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இருக்கு காய்ஸ் அடுத்த ஒரு ஜிலேபி இங்கே பாருங்கள் நல்லா பெரிய ஜிலேபி வாழை அடிச்சுக்கிட்டு வருது ஏன்டா நீ பிடிச்சா ஆகா ஆ இங்கே அங்கே காய் பார்த்து கொஞ்சம் பறந்து வருது ரெக்கை பாருங்க எப்படி அடிக்குதுன்ட்டு எப்படி வருதுன்னு